Surat தேர்தலில் பாஜகவிற்கு முதல் வெற்றி கிடைத்திருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பே ஒரு வெற்றி வந்து பாஜகவிற்கு கிடைத்திருக்கிறது. சூரத் தேர்தலை பொறுத்த வரைக்கும் வேட்பாளர்கள் அனைவருமே வந்து வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. காங்கிரஸ் உடைய வேட்பாளர்கள் இருவருடைய சப் கேண்டிடேட் சபார்டினேட்டா போட்ட அந்த கேண்டிடேட்டுடைய வேட்பு மனுவுமே ஏற்கவில்லை. அதுக்கப்புறம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சிக்கு ஆதரவு கொடுத்திருந்தாங்க, அந்த வேட்பாளருமே காணாமல் போயிருக்கிறார். எப்படி சார் பாக்குறீங்க சூரத்துடைய தேர்தலை? பொதுவாக சண்டிகர் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதாவது வாக்கு செலுத்திய பின்பு முறைகேடு செஞ்சாங்க. ஆனா இங்க மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த உரிமையை கூட கொடுக்காமல் இந்த தேர்தல் முடிஞ்சிருக்கு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதுல வந்து மூன்று கோணங்கள் இருக்குங்க. முதலாவது கோணம் வந்து பொதுமக்களோட பார்வை, அதாவது வாக்காளர்களுக்கு அவங்களோட தாக்கம், அவங்க இதை எப்படி பார்ப்பாங்க முதல்ல. இரண்டாவது வந்து ஒரு அரசியல் கட்சி எப்படி நடந்துக்கணும், அது இந்த கட்சி, அதாவது இது வந்து இந்த இரண்டாவது பாகம் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கும் காங்கிரஸுக்கும் நடக்கும். மூன்றாவது கோணம் வந்து தேர்தல் ஆணையம் எவ்வாறு நடந்து கொள்ள வேணும் அப்படின்றது. இப்ப நம்ம இந்த மூன்று கோணத்தையும் தனித்தனியா பார்ப்போம். முதல் கோணம் வந்து பொதுமக்களோட பார்வை. தேர்தல் என்பது வந்து ஒரு ஜனநாயக திருவிழாங்க. அதாவது என்ன யார் ஆளணும், எனக்கு உண்டான கொள்கைகள், எனக்கு உண்டான வாழ்வாதார திட்டங்கள், நமக்கு உண்டான அந்த தொலைநோக்கு பார்வை, ஒரு ஒரு பாலிசி என்று ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் யார் வரணும் அப்படின்றத மக்கள் தான் முடிவு பண்ணும். மக்கள் தான் இறுதியான எஜமானர்கள். அப்ப அந்த மக்களுக்கு குறைந்தபட்சம் அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடுற அந்த ஒரு பெருவிழாவை கூட இன்னைக்கு நடக்க விடாம வந்து பண்ணி அதை கபலீகரம் பண்ணிட்டாங்க. என்ன இது கபலீகரம்ன்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு பத்திரிகையாளர் அப்படின்னு பார்த்தா, உண்மையை சொல்ல போனா இது வந்து ஒரு ஒரு விழாவை வந்து மக்களிடமிருந்து எடுத்து சூறையாடிட்டு இருக்காங்க. அதாவது சூரத்துல வந்து ஒரு ஜனநாயக திருவிழா நடக்கணும். அதாவது யார் வேணா ஜெயிக்கட்டும், யார் வேணா தோக்கட்டும், அது வேற. பட் அரசியல் என்பது நம்ம வந்து சுதந்திரம் வாங்கின காலத்துல இருந்து ஒரு வேட்பாளர் நிறுத்துவோம், அந்த வேட்பாளர் வந்து போட்டியிடுவாரு, அந்த வேட்பாளர் வந்து வீதி வீதியா வந்து வாக்குகளை சேகரிப்பார். நான் ஜெயிச்சா உங்களுக்கு இதை செய்வேன், நான் உங்களை நல்லா பாத்துக்கிடுவேன், உங்களுக்கு வந்து இந்த இந்த இடத்த வந்து நான் வந்து மேம்படுத்துறதுக்கு உண்டான இந்த திட்டங்கள்லாம் வைத்திருக்கிறேன், என்னை நம்பி வாக்களிங்கன்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவாதத்தை கொடுப்பாருங்க. அந்த உத்தரவாதத்தை நம்பிக்கையின் அடிப்படையில மக்கள் ஏத்துக்கிட்டு, ஏத்துக்கிறவங்க ஏத்துக்குவாங்க, ஏத்துக்காதவங்க வேற கட்சிக்கு போடுவாங்க. அப்படி ஒரு சிஸ்டம் ஒண்ணு இருந்தது, ஒரு மரபு இருந்தது. அந்த மரபு, அந்த நாகரீகம், அந்த கலாச்சாரம். இது தேர்தல் என்பது இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் சொல்றோம். இந்த குடவோலை திட்டமானது நமக்கு வந்து ரொம்ப நாளா இந்தியர்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு சிஸ்டம். அப்ப அந்த தேர்தல் என்பதை கூட ஒரு சரியாக நடத்த முடியாம, மக்களை போய் சந்திக்க வேண்டியது சந்திக்காம, நீங்க வந்து குறுக்குல வந்துட்டு ஒரு விஷயத்தை பண்ணி நீங்க வந்து வெற்றி பெற்று முடிச்சிட்டீங்க. அப்ப இதுல பாதிக்கப்படுறது யார் அப்படின்னு பார்த்தா மக்கள் தான். ஒரு அன்ன போஸ்டா ஜெயிச்ச ஒரு வேட்பாளரோட நினைவு எப்படி இருக்கும்னா, நான் தான் ஜெயிச்சிட்டேனே, உங்களெல்லாம் பார்க்கவே இல்லை, நான் பிரச்சாரத்துக்கும் வரல, நான் தான் ஜெயிச்சிட்டேனே, ஏன் என்கிட்ட வந்து கேக்குறீங்க அப்படின்ற மாதிரி அவரு ஒரு தோணியில நாளைக்கு பயணம் செஞ்சாருன்னா பாதிப்பு என்பது மக்களுக்கு தான். அப்ப இதுல வந்து இன்னொன்னு, வேட்பாளரா நிற்கக்கூடியவர்கள் எந்த கட்சியில வேணா சார்ந்தவங்க இப்ப போய் மக்களை சந்திக்கும் போது மக்கள் ஒரு சில குறைகளை சொல்லியிருப்பாங்க. எங்களுக்கு சாலை வசதி இல்ல, இந்த ஏரியால வந்து நாய் தொல்லை நிறைய இருக்கு, இந்த ஏரியால பள்ளிக்கூடங்கள் சரியில்லை, மதுபான பிரச்சனை இங்க இருக்கு அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து அவங்களோட குமுறல்கள் சொல்லுவாங்க. இது ஒரு ஜனநாயகத்துக்கு அழகு. அப்பதான் வந்து அதை சரி செய்து அந்த இடம் வந்து வாழ்வதற்கு வாழ்வாதார ரீதியா மேம்படுத்துறதுக்கு உண்டான செயல்லாம் நடந்திருக்கும். அப்ப இந்த நேச்சுரல் ப்ராசஸ் இருக்கு பாருங்க, மக்களுக்கும் வாக்காளர்களுக்கும் அரசியல் அமைப்புகளுக்கும் உள்ள அந்த தொடர்பையே வந்து துண்டிச்சிட்டாங்க. அப்ப அந்த ஜனநாயக திருவிழா என்பது, அந்த மக்கள் தொடர்பு என்பது இங்க துண்டிக்கப்பட்டுள்ளது. இது முதல் பார்வை, மக்கள் பார்வை. இரண்டாவது வந்து தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம போவோம். மூன்றாவது அரசியல் கட்சிகளுக்கு வருவோம். இரண்டாவது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையத்தோட குறைந்தபட்ச ஒரு போக்கு என்பது ஒரு தேர்தலை வந்து எந்தவித பிரச்சனை இல்லாம நடத்தணும். அன்னபோஸ்டா ஜெயிக்கலாமா ஜெயிக்க கூடாதா, சட்டத்துல அதுக்கு இடம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா சட்டத்துல இடம் இருக்குங்க. ஒருத்தர் வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க இல்ல விட்ரா பண்ணிட்டாங்க அப்படின்னா மிச்சம் யார் இருக்கிறாங்களோ அவங்கள அறிவிக்கிறது தான் சட்டமானது. ஆனா இவ்வளவு சர்ச்சையோட ஒரு தேர்தல் நடக்கணுமா அப்படின்றதுதான் என்னோட கேள்வி. அதாவது ராவோட ராவா வந்து ஆட்கள் காணாம போறாங்க, நீங்க பண்ண நாமினேஷன் சரியில்லைன்னு சொல்றாங்க, இது நிராகரிக்கிறாங்க, சர்ச்சையாவது, இது வந்து தேர்தல் கொள்ளையடிக்கப்பட்டது, தேர்தலை வந்து எடுத்துக்கிட்டாங்க, மேட்ச் பிக்சிங்ன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்படி ஒரு ஒரு அபத்தமான ஒரு குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையத்துக்கு தேவையா அப்படின்னா இது தேவையில்லை. தேர்தல் ஆணையம் என்பது ஒரு பொதுவானது, ஒரு அரசியல் சாசனத்துல அதற்குன்னு ஒரு அங்கீகாரம், அதற்குன்னு ஒரு முக்கிய முக்கியத்துவம் எல்லாம் கொடுத்திருக்கு. அப்ப இது தேர்தல் ஆணையத்தோட அந்த மாண்பையே கெடுக்கிறது. காரணம் என்னன்னா, தேர்தல் ஆணையம் என்பது இது வந்து ஒரு ஒரு ஆட்டம் போல வைத்துக் கொள்வோம். இந்த ஆட்டத்துக்கு வந்து அரசியல் கட்சிகள் வரணும், இல்ல ஒரு விழான்னு எடுத்துனா அரசியல் கட்சிகள் வரணும், வேட்பாளர்கள் வரணும், நட்சத்திர வேட்பாளர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணணும். இப்ப அங்க ஒருவேளை பாரத பிரதமர் மோடி அவர்கள் போறாருன்னா அவரை மக்கள் பார்க்கணும், இல்ல அந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் rahul காந்தி போறாருன்னா மக்கள் அவங்கள பார்க்கணும். அப்ப அந்த விஷயத்தை வந்து உத்தரவாதம் பண்ணி கொடுக்காம தேர்தல் ஆணையம் வந்து ஏதோ எங்க வேலை முடிஞ்சு போச்சு, அண்ணா போஸ்ட், அதனால நாங்க வந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அவங்க சர்டிபிகேட்டை கொடுத்துட்டாங்க. அவங்கள பொறுத்தவரை ஒரு தேர்தலை வாக்கு எண்ணிக்கைக்கு கூட போக முடியாம அதற்கு முன்னாடியே முடிஞ்சிடுச்சு. இது ஜனநாயகத்துல நாட்டுல நடக்கலாமா, இது அநியாயமா அப்படின்றது பாத்தீங்கன்னா இது நடந்திருக்கு. இந்த பனிரெண்டு வருடங்கள்ல முதன்முறையா வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் சூரத்ல இருந்து ஜெயிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் ஆயிருக்கு. இதுக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்னு கிடையாது, எல்லா ஆட்சி காலத்திலும் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனா எந்த ஆட்சி காலத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா அது வந்து மக்கள் விரோதமான ஒரு தேர்தலா கூட அதை பார்க்கலாம். இரண்டாவது, ஒரு தேர்தல் ஆணையம் என்பது குறைந்தபட்ச ஒரு தேர்தல், ஒரு அன்னபோஸ்டா ஒரு கேண்டிடேட் ஜெயிக்கிறதுக்கு எதுக்கு நாமினேஷனு, எதுக்கு தேர்தல், எதுக்கு கலெக்டரு, எதுக்கு எஸ்பி, எதுக்கு பந்தோபஸ்து? இப்ப அங்க போயிருந்த அந்த இவிஎம் மிஷினுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்கல்ல தேர்தல் ஆணையம், அங்க போலிங் ஆபீசர், பிரசைடிங் ஆபீசர்லாம். அப்ப அந்த மரி வரி பணம் எல்லாம் தண்டம் தானே, அந்த அதிகாரிங்களுக்கு கொடுத்த ட்ரைனிங் எல்லாம் தண்டம் தானே. சூரத்துல வேற எந்த வேலையுமே நடந்திருக்காதே இந்த ரெண்டு மாசத்துல. எதுக்கு எடுத்தாலும் தேர்தல் இருக்கு தேர்தல் இருக்குன்னு தள்ளி போட்டிருப்பாங்களே. அப்ப அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த திட்டங்கள், மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வசதிகள்லாம் இரண்டு மாதம் தள்ளி போகுது இல்லையா? அப்புறம் இது இது எதுக்கு ஒரு தேர்தல், இதுக்கு எதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம்? இது ரெண்டாவது பார்வை. இப்போ ரொம்ப முக்கியமான பார்வை, மூன்றாவது அரசியல் கட்சிகளோட நிலைப்பாடு. இப்ப இதுல முதல்ல வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சியை பார்ப்போம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலும் இதுல பாத்தீங்கன்னா அவங்க வந்து இதுல வெட்கி தலைகுனியணும், அவங்க வந்து ஒரு ஜனநாயகத்தை வந்து படுகொலை பண்ணிட்டாங்க, அவங்க வந்து குறுக்கு வழியில ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றத அந்த கருத்தெல்லாம் இருந்தாலும் கூட, ஒரு கட்சி என்பது, அரசியல் கட்சி என்பது ஜெயிக்கிறத நோக்கி தான் பயணம் பண்ணும். அவங்க வந்து all is fair in love and war, எதையாவது செய்து எதையாவது ஒரு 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 அறத்துக்கு மாறாக இருந்தாலும் சரி, அரசியலுக்கு நாகரிகத்துக்கு அப்பாற்பட்டு இருந்தாலும் சரி, மதவாதத்தையும் மக்களை பிளவுபடுத்துற ஒரு அரசியல் கட்சி கிட்ட நீங்க ஒரு நேர்மையான காந்திய வழியில வந்து அரசியல் நடக்கும், தேர்தல் நடக்கும்னு எதிர்பார்த்தீங்கன்னா முதல் குற்றவாளி நீங்க. இப்ப பாரதிய ஜனதா கட்சி நேத்தே என்ன சொல்லியிருக்கிறாங்க வேட்பாளரு, இந்த நானூறு சீட்டு நாங்க ஜெயிப்போம்னு சொன்னதுக்கு இது வந்து அத்தியாயம், இதுதான் முதல் படி. அதாவது அப்ப அவங்களோட பார்வை எண்ணோட்டம் என்பது தெளிவா இருக்கிறது. அது தப்பு தண்டாவோ இல்ல அந்த வேதத்துல சொல்ற மாதிரி இந்த வேதங்களே பாத்தீங்கன்னா ஒரு சில தவறான முன்னெதிரா எடுத்துக்காட்டுகள் இருக்கும். அப்ப அந்த மாதிரி தவறான முன்னெடுத்துக்காட்டுகளை அவங்க அதிகமாக செய்யக்கூடிய தன்மை படைத்தவர்கள். அதனால அவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு உள்ளபடியே இது வந்து ஒரு சிறப்பான வெற்றி. ஏன்னா ரத்தம் சிந்தல, பிரச்சாரம் பண்ணல, மக்கள் கிட்ட போய் ஓட்டு கேட்கல, உத்தரவாதம் கொடுக்கல, மக்களை பிளவுபடுத்தல, எதையோ ஒண்ணு பண்ணி தகுடு திருத்தம் பண்ணி அத காசா சொல்றாங்களா, இல்ல ஆதரவு வார்த்தையா சொன்னாங்களா, இல்ல வேற எதனா ஆசையை காட்டினாங்களா, இல்ல வேற எதனா அச்சுறுத்தல் பண்ணாங்களா நமக்கு தெரியாது. ஆனா வெற்றி பெற்றுட்டாங்க. ஐநூத்தி நாற்பத்தி மூணுல ஒன்னு ஜீரோ தேர்தல் வாக்கு பெட்டியில ஓட்டு கூட பதிவு பண்றதுக்கு முன்னாடியே பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய முதல் வெற்றியை குறிவைத்து எடுத்து விட்டது. அதனால அந்த கட்சிக்கு வாழ்த்துக்கள். இப்ப நம்ம congress கட்சிக்கு வருவோம். இது ஜனநாயக படுகொலை, இது புற வழியில வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா, ஒரு பிரதான எதிர்கட்சி நீங்க என்னதான் அரசியல் பண்றீங்க? உங்களால ஒரு வேட்பாளரை கூட உருப்படியா போட முடியலையா, இல்ல ஒரு வேட்பாளரை கூட பாதுகாப்பா வைக்க முடியலையா அப்படின்ற அந்த பேசிக் கேள்வி வருதுல. நீங்க என்ன அரசியல் தன்மை பண்றீங்க? சரி ரைட்டு, உங்க வேட்பாளர், அதாவது இங்க என்ன சொல்றாங்கன்னா வேட்பாளர் கடத்திட்டாங்க, அவருக்கு கூட கையெழுத்து போட்டவங்க எல்லாம் காணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து ஒரு பத்திரிகையாளரா அதை நான் விரும்ப, அதை நான் அந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ள நான் தயாரா இல்லை. வேட்பாளர் எல்லாம் யாரும் தூக்கல, உங்களோட வேட்பாளர் விலை போயிட்டார். நீங்க வந்து ஏதோ எல்கேஜி யூகேஜி படிக்கிற குழந்தைய போய் லாலிபாப் வச்சு எடுத்துன்னு போய் தேர்தலை நிறுத்தல. கவுன்சிலரா இருந்தவரு ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்றாரு, லேண்ட் வேண்டு லேண்ட் விற்கிறவரு. அப்ப இங்க என்னன்னா அடிப்படையில ஒரு பொருளாதாரம் பண வசதி அதிகமா இருக்கிற ஒரு ஆளை தேடி கண்டுபிடிச்சு நீங்க வேட்பாளரா நிறுத்தின அந்த விளைவு இன்னைக்கு நீங்க வந்து ஒட்டுமொத்த இந்திய அளவுல தலை குனிகிற அளவுக்கு உங்களை கொண்டு போய் வந்திருக்கு. ஒரு நல்லவரை, ஒரு யோகிதரை, ஒரு கொள்கை மானை நீங்க புடித்து வைத்திருந்தீங்கன்னா இந்த அவலம் இன்னைக்கு வந்திருக்காது. உங்க கட்சி வேட்பாளர் நீங்க போன் பண்ணாலுமே எங்க இருக்காங்கன்னு தெரியல. இது முத முறை நடக்கிறது இல்ல. நம்ம இமாச்சல பிரதேசத்துல பார்த்தோம், கோவால பார்த்தோம், கர்நாடகத்துல பார்த்தோம், எல்லா இடத்துலயும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்துட்டோம். congress கட்சி அவங்களோட அந்த வகுப்புகளை, அவங்க அந்த படிப்பினை வந்து இன்னும் கத்துக்கல.
பாரதிய ஜனதா கட்சி இந்த வேலையெல்லாம் பண்ணணுன்றதை நீங்க கணிக்கணும். யார் கணிக்கணும்? rahul காந்தி கணிக்கணும், சோனியா காந்தி கணிக்கணும், ஐயா கார்கே கணிக்கணும், அங்க இருக்கிற அபிஷேக் சிங் மனுவி மாதிரி போன்ற மூத்த வழக்கறிஞர்கள்லாம் கணிக்கணும். அப்ப நீங்க இதெல்லாம் கணிக்க தெரிஞ்சிட்டீங்க. ப சிதம்பரம் ஐயா இருக்காங்க, நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? மூத்த நிர்வாகிகள் கே சி வேணுகோபால் வெறும் பத்திரிகை செய்திகளும் பதவி போடுறதுக்கு தான் இருக்கீங்களா? உங்களோட பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் அங்க என்ன பண்ணுது? நீங்க முன்கூட்டியே கணிச்சிருக்கணும்ல, இந்த நபர் விலைக்கு போற மாதிரி இருக்கு அப்படின்னும் பொழுது நீங்க என்ன பண்ணிருக்கணும்? வேற ஒரு சுயேட்சையை யாரையோ ஒரு ஆளை கூப்பிட்டு பேசியிருக்கணும் இல்லையா? எல்லாம் கையை மீறி போனதுக்கு அப்புறம் இது ஜனநாயக படுகொலை, இது வந்து அரசியல் பேரம் நடந்து விட்டது, அவங்க தூக்கிட்டாங்க கேண்டிடேட்ன்றது என்ன நியாயம் இது? இது முத முறை நடக்குதா இந்த ஜனநாயக படுகொலை? இல்லையே. இந்த நேரம் நீங்க அதுக்கு பழக்கப்பட்டு இருக்கணும். நீங்க பழக்கப்படல. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் விட்டுட்டு இப்ப நீங்க குறை சொல்றீங்க. ஒரு முக்கியமானது, அதாவது இந்த முறை அங்க தேர்தல் நடந்தா தோக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தரவுகள் வருது. சூரத்துல டைமண்ட் வியாபாரம் அந்த பண்ற அந்த பாலிஷ் போடுறவங்க, அங்க இருக்கிற சிறு குறு தொழில், வேலை இல்லாத்தனம் எல்லாமே அதிகமா இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி சூரத்துல நின்னு தோக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பத்தி எண்பத்தி நாலு அதுக்கு பிறகுல இருந்தே அதிகமா கோல் வச்சிருக்க தொகுதி பாரதிய ஜனதா கட்சிக்கு சூரத்து. ஒருவேளை அந்த தொகுதியில பாரதிய ஜனதா தோக்குதுன்னா அவங்களோட தோல்வி அங்கேயே வந்து புள்ளையார் சுழி போட்டு துவங்கப்பட்டிருக்கும் குஜராத்ல. அந்த ஒரு அரிய வாய்ப்பை தவற விட்டதும் இல்லாம இன்னைக்கு வந்து நீங்க நொரநாட்டிய சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க. முழு இந்த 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 பிரச்சனையில முழு குற்றவாளி என்னை பொறுத்தவரையிலும் இல்ல, அந்த குற்றத்தை வந்து ஆமா இது எங்களோட கவனக்குறைவால ஏற்பட்டது congress கட்சி பகிரங்கமா ஒத்துக்கணும். அதுக்கப்புறம் பாரதிய ஜனதா கட்சி நீங்க கிழிங்க, இல்ல நியாயமான கேள்விகளை கேளுங்க. இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போயில்ல. ஒரு ஒரு பிரச்சாரத்துக்கு நீங்க யாரு வேட்பாளரா நிறுத்தி அந்த வேட்பாளரை சூரத்து பூரா போய் பிரச்சாரம் பண்ண வைக்கணும். அப்ப அதாவது அந்த மாதிரி ஒரு சில அரசியலை முன்னெடுக்கணும். அதாவது இது இது நாங்க நிறுத்தணுங்க, அந்த ஆள் விலை போயிட்டாரு, ஆனா இங்க வந்து இன்னும் வேட்புமனு தாக்கலே பண்ணல, நாங்க வந்து மக்களை சந்திக்கணும்னு விரும்புறோம், இவரை தான் நாங்க வேட்பாளரா போடுவோம், நாங்க ஆட்சிக்கு வருவோம், இது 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 சூரத்து பூரா நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு மக்களை போய் சந்திங்க. அட்லீஸ்ட் அந்த மக்களை சந்திக்கும் போது மக்கள் வந்து யோசிப்பாங்க, ஐயோ இந்த மாதிரி ஒரு வேட்பாளர். இப்ப என்ன பண்ணுவாங்க இவங்க, கோர்ட்டுக்கு போவாங்க. கோர்ட்டுக்கு போனோம்னா கோர்ட் என்ன பண்ணும், பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு தள்ளி வைக்கும். அதுக்கப்புறம் திருப்பி எலெக்ஷன் கமிஷனை அபிடாவிட் வைக்க சொல்லுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி அபிடாவிட் கேட்பாங்க. அவங்க ரெண்டு வாரம் கால அவகாசம் கேட்பாங்க. ஒரு மாசம் முடிஞ்சு போச்சா, அதுக்கப்புறமா வந்து அப்படியே இழுத்து இழுத்து போய் அது ஒண்ணும் இல்லாம போயிடும். நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பிரச்சனை வருகிற நேரத்துல நீங்க போக வேண்டிய இடம் மக்கள் மன்றம். நீங்க உண்மையிலேயே ஜனநாயக முறையில் உங்களை வந்து தோற்கடிக்கப்பட்டிருக்கிறாங்க, உங்க உங்க உங்களுக்கு வர வேண்டிய வெற்றியை வந்து தட்டி பறிக்கப்பட்டிருக்கிறது, ஜனநாயகம் அங்க பாழ் கிணத்துல தள்ளப்பட்டிருக்கிறதுனா congress கட்சி என்ன பண்ணணும்னா வீதி வீதியாக சூரத்துல போயிட்டு எங்க வேட்பாளருக்கு இது அநியாயம் நடந்தது, நாங்க இவரை தான் உங்களுக்கு போட்டிருந்தோம், இவங்களை விலைக்கு வாங்கிட்டாங்க, இவங்க குடும்பத்தோட விலைக்கு வாங்கிட்டாங்க, அப்படின்னு சொல்லி வாக்கு கேட்க வேணாம். பாரதிய ஜனதா கட்சியை அம்பலப்படுத்தி வீதி வீதியாக சென்று சூரத் மற்றும் சூரத் பக்கத்துல இருக்க தொகுதிகள்ல அந்த பிரச்சாரம் பேசு பொருளாக மாறணும். தோல்விக்கு பயந்து இந்த வேலையை செய்து விட்டார்கள், எங்களை வந்து தேர்தலை சந்திக்க திராணி இல்லாதவர்கள், தெம்பு இல்லாதவர்கள் குறுக்கு வழியில காசை கொடுத்து விலைக்கு வாங்கி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இல்ல மிரட்டிட்டாங்க அப்படின்ற அந்த பிரச்சாரத்தை அங்கிருந்து தொடங்கணும். ஒரு சீட்டு வெற்றி தோல்வின்றது ஜாஸ்தி, ஆனா என்ன பிரச்சாரத்தை நம்ம முன்னெடுக்கிறோன்றதான் முக்கியம். congress கட்சி அதை செய்ய வேணும்.
சார், நீங்க பேசும்போது சொன்னீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு முதலே வந்து சூரத் தொகுதியில அங்க வந்து bjp தான் ஜெயிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லி. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சி, தொடர்ச்சியாக வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சி, மோடி அமித்ஷாவுடைய சொந்த மாநிலமாக இருக்கிறது. அந்த மாநிலத்திலேயே இப்படியான முறைகேடுகளை செஞ்சு பாஜக வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இப்ப உருவாகி இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இல்ல, அது ரொம்ப க- துல்லியமான கேள்விங்க. அதாவது இங்க என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் பாத்தீங்கன்னா நிறைய வேறுபாடுகள், முரண்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில உட்கட்சி பிரச்சனை அதிகமா இருக்கு. ஆனா ஏதோ சில காரணங்களால் அதை வந்து ஊடகங்களும் இல்ல காட்சி ஊடகங்கள் டெல்லியில இருக்கக்கூடியவங்களும் வந்து அதை வந்து பெருசாக பிரசுரம் பண்ணுவது கிடையாது. குறிப்பா சொல்லணும்னா, யோகி ஆதித்யநாத்தை வந்து இதற்கு மேல வளர்த்து விட்டா நமக்கு சிக்கல் அப்படின்னு சொல்லி சில பல பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லிட்டு தகவல்கள் செவி வழி செய்தி வருகிறது. அது ஆதாரபூர்வமானது கிடையாது. ஆனா ஒரு சில முக்கியஸ்தர்கள் கிட்ட இருந்து வந்து டெலிகிராஃப் பத்திரிகையும் ஒரு சில பத்திரிகைகள், ஒயரு, குவிண்ட் அது போன்ற பத்திரிகைகள் ஓரளவுக்கு இதை பத்தி எழுதவும் ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப இன்னைக்கு உத்தரப்பிரதேசல அவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு வந்து ஜாட்டு சமூகத்தினர் மத்தியில ஒரு எதிர்ப்பு நிலை வீசுகிறது. ராஜ்புட் அவர்களை சமூகத்தை வந்து தாழ்வா பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு பிரச்சாரமே பண்ண விடுறது இல்ல. அப்ப இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஒருவேளை சூரத் என்பது இந்தியாவோட டைமண்ட் கேபிட்டல், அங்கிருந்தா வந்து இந்த உங்களுக்கு டைமண்ட் நகை பாலிஷ் பண்றது இந்த மாதிரி போற விஷயங்கள்லாம் இருக்கு. அப்ப ஒரு ஒரு தலைநகரா இருக்கக்கூடிய ஒரு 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 பொருளாதார ரீதியா முக்கியத்துவமான தலைநகரமா இருக்கக்கூடிய ஒரு ஒரு பாராளுமன்ற தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி அதுவும் குஜராத்ல மண்ண கவுதியில தோக்குது அப்படின்னா அது வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவாயிடும். அந்த பெரிய பின்னடைவு வேணாம், முதல்ல வந்து நம்ம வெற்றியை வந்து சுவைச்சிடணும். நமக்கு வந்து தோல்வி மனப்பான்மையை வந்து congress கட்சிக்கும் எதிர்கட்சிகளும் பரிசா முதல்ல கொடுத்துடணும் அப்படின்ற அந்த விளையாட்டை வந்து பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப தீர்க்கமாக ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் இதை பண்ணிருக்காங்க. நீங்க ரொம்ப கான்பிடண்டா இருக்கீங்க அப்படின்னா, நீங்க கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க அப்படின்னா, இந்த மாதிரி எட்டு வேட்பாளரை நாமினேஷன் விட்ரா பண்ண வச்சுட்டுலாம் நீங்க பண்ண மாட்டீங்க. ஒரு ஆட்டக்காரருக்கு அழகு வந்து வாப்பா களத்துக்கு வா, நீயும் பந்து எடுத்து காலில் ஆடு, நானும் ஆடுறேன், இல்ல நீயும் கிளவுஸ் மாட்டிக்க, நானும் கிளவுஸ் மாட்டிக்கிறேன், ஜதை செய்வோம் அப்படின்றதான் ஒரு நல்ல ஆட்டக்காரருக்கு அழகு. இது வந்து எப்படின்னா, என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட பதவி இருக்கு, அதிகாரம் இருக்கு, என்னை எதிர்த்து கேட்கறதுக்கு ஆளே இல்ல, உங்களை எல்லாரும் வந்து நான் வந்து நான் சொல்லிட்டேன், நீங்க வாபஸ். அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், என்ன வெங்காயத்துக்கு இவர்கள் நாமினேஷன் பண்ணாங்க ஃபர்ஸ்ட்?
அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு இவர்கள் வந்து அந்த வேட்பு மனுக்களை திரும்பி பெற்றார்கள்? இது மக்கள் மனசுல இந்த கேள்வி எழுமா எழாதா? அப்ப என்ன சொப்பு வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கீங்களா தேர்தல் நேரத்துல? தேர்தல நான் நிக்க போறேன், நான் ஜனநாயக பிரஜை, என்னோட வேட்பு மனு வந்து பரிசீலனை பண்ணுங்கன்னு நீங்க வந்து கலெக்டர் கிட்ட போய் கொடுக்குறீங்க, ரிட்டர்னிங் ஆபீசர் கிட்ட, ஐஏஎஸ் அதிகாரி கிட்ட கொடுத்துட்டு ஒரு வாரம் கழிச்சு சாப்பிட்டு கிஃப்ட் தூங்கி முடிச்சுட்டு வந்துட்டு இல்ல இல்லைங்க நாங்க தேர்தல் நிக்கல வாபஸ் வாங்குறோம்னா, இதே கோர்ட்ல எல்லாம் நீங்க போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு அபிடவிட்டை போட்டு ஒரு கேஸ் கேஸ் போட்டுட்டு நீங்க விட்ரா பண்றீங்கன்னா கோர்ட் என்ன தெரியுமா கேள்வி கேட்கும், சந்தேகப்படும். முதல்ல எதற்கு நீ கேஸ் தொடுத்த, எதற்கு இப்ப விட்ரா பண்ற, உனக்கும் அந்த கேஸுக்கும் என்ன தொடர்பு, what is your jurisdiction, what is your local ஸ்டாண்டின்ற அந்த கேள்வி கேட்கும். அப்போ இந்த கேஸை போட்டுட்டு நீ மிரட்டிட்டு எதனா ஆதாயம் பெற்றியா, இல்ல இதற்கு பின்னாடி அரசியல் இருக்கா, இதற்கு பின்னாடி வியாபாரம் இருக்கான்னு கோர்ட் அந்த கேள்வி கேட்டு கடுப்பாச்சுன்னா ஒரு சில நேரத்துல நீதி அரசர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க மேல ஃபைனை போட்டு அந்த கேஸை முடிச்சு வைப்பாங்க. ஆனா இங்க அப்படி இல்லை, யாரு வேணா வேட்புமனு பண்ணலாம், யாரு வேணா விட்ரா பண்ணிக்கலாம். அப்ப இது வந்து என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதான் அந்த கேள்வி. அப்ப இது வந்து தேர்தல் என்பது நிக்கிறதுக்கு உண்டான களம். நிக்கிறேன்னு வந்துட்டு ஒரு வாரம் கழிச்சு திருப்பி ஓடி போறீங்கன்னா அப்ப அங்க என்ன நடக்குது? அந்த வெளிப்படைத்தன்மை எங்க? ஒருத்தர் ராஜினாமா பண்றாரு, இல்ல ரெண்டு பேர் ராஜினாமா பண்ணதுன்னா புரியுது. திடீர்னு அவங்க நினைச்சிருப்பாங்க ஒரு பத்து லட்ச ரூபா பாஞ்சு லட்ச ரூபா செலவு முடிஞ்சிடும்னு. அப்புறம் பார்த்தா இது கோடி கணக்குல போகுது, சூரத்துல எல்லாம் நமக்கு ஒன்றும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டு ராஜினாமா வாங்குறவங்க இருப்பாங்க. இல்ல அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, உடம்பு ஒத்துழைக்கல, இல்ல வேற நண்பர் ஒருத்தர் கூப்பிட்டு பேசுறாரு, எப்பா நான் நிக்கிறேன் நீயும் நின்னா ஓட்டு பிரிஞ்சிரும், அதனால நீ வாபஸ் வாங்கிக்கப்பா அப்படின்னா ஒன்னு ரெண்டு வேட்பாளர்கள் நாமினேஷனை திரும்ப பெறதுன்ற இயல்புங்க. அது எப்படிங்க பதினோரு பேர்ல எட்டு பேர் வந்து ஒரே நாள்ல நாமினேஷன் அடுத்தடுத்து அடுத்து வாங்குவீங்க? சுயேட்சையும் வாங்குறாங்க, சிறிய கட்சிகளால அங்கீகரிக்கப்பட்ட அந்த வேட்பாளர்களும் வாங்குறாங்க. congress கட்சியில வந்து ரெண்டுமே வந்து நாமினேஷன் ரிஜெக்ட் ஆகுது, அதுவும் ஒண்ணு போல. அப்ப இங்க முத குற்றவாளி அந்த congress வேட்பாளர் நிறுத்துனாங்க பாருங்க, அவரு தான் இதற்கு முக்கிய புள்ளையார் சுழி போட்டவர். அவரு விலை போன காரணத்தினால், அவரை விலைய விலைக்கு போன காரணத்தினால அவரை காட்டி, அதுக்கப்புறமா வந்து மத்தவங்களை காட்டி மத்தவங்களை காட்டி பாரு அவரு வாங்கிக்கிட்டாரு, அவர் ஒத்துக்கிட்டாரு, அவர் விலகிட்டாரு அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை முன்வைத்து எல்லாத்தையும் வாபஸ் வாங்கி வச்சுட்டாங்க. இதுதான் நடந்திருக்குன்றது. இது வந்து ஒரு ஒரு கணிப்போ இல்ல இது வந்து ஒரு கண்டுபிடிப்போ இல்லைங்க. கைப்புண்ணுக்கு வந்து கண்ணாடி தேவையில்லை. இவர்கள் அரசியல் வந்து வியாபாரமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதை தான் இப்ப நம்ம மக்கள்கிட்ட நம்ம சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம் பத்திரிகையாளரா.
ம்.
அதை தான் சொல்றோம் நம்ம.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.